Baskar kuralil kural.
Mathivathani
பால் காமத்துப்பால். இயல் கற்பியல். அதிகாரம் ஊடல் உவகை.
குறள் எண் 1325. தவறு இலர் ஆயினும் தாம்வீழ்வார் மென்றோள் அகறலின் ஆங்கு ஒன்று உடைத்து.
தவறு இலர் ஆயினும் தாம்வீழ்வார் மென்றோள் அகறலின் ஆங்கு ஒன்று உடைத்து.
தவறு இலர் ஆயினும் தாம்வீழ்வார் மென்றோள் அகறலின் ஆங்கு ஒன்று உடைத்து.
என் மீது தவறேதும் இல்லையாயினும் தவறு செய்தவனாக கருதப்பட்டு நான் விரும்பும் காதலியின் மெல்லிய தோள்களை அணைக்க முடியாமல் போவதிலும் ஓர் இன்பம் உள்ளது. என் மீது தவறிருந்தாலும் ஊடலுக்குப் பின் கூடல் இன்பத்தை அடைவேன் என்றாலும் தவறில்லாவிடத்து ஊடலுக்குப் பின்னான கூடல் வார்த்தைகளால் விவரிக்க முடியாத அளவற்ற இன்பத்தை தரும். ஆதலால் என் மீது தவறிருந்தாலும் இல்லாவிட்டாலும் அவள் என்னுடன் ஊடல் கொள்வது எனக்கு இன்பத்தையே தரும்.